வேணும் வேணும், அதை பூஸ்டப் பண்ணுங்க. எத்தனை வழிகளில் பூஸ்டப் பண்ண முடியும்? முதல்ல இப்ப எனக்கு வந்து 1 லட்சம் பணம் வேணும் எழுதிருக்கீங்க, 10,000 வேணும், 10 லட்சம் வேணும், 1 கோடி வேணும், எனக்கு இந்த கார் வேணும், இந்த வீடு வேணும், ஃபாரின் ட்ரிப் போகணும், இதெல்லாம் நடந்த மாதிரி கண்ணை மூடி உட்காருங்க. தங்க நேரத்துல கண்ணை மூடி கோல் செட்டிங் எழுதுனீங்களா? எழுதுங்க, வரிசையா எழுதுங்க. எனக்கு இந்த கார் வேணும், இந்த ஃபாரின் ட்ரிப் போகணும், எல்லாத்தையும் எழுதிட்டீங்களா? கண்ணை மூடி உட்காருங்க. ஒரு 3 நிமிஷம் போதும். ஒரு நாளோட 3 நிமிஷம் அடுத்தவங்க 3 தலைமுறையை மாற்றும். நான் கேரண்டியா சொல்றேன். கண்ணை மூடி உட்காந்து ஃபீல் பண்ணுங்க. அந்த கோலை நீங்க அச்சீவ் பண்ணா எப்படி இருக்கும்? ஒரு பெரிய ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆடி காரோ, ஒரு BMW, ஒரு பென்சோ, ஒரு ஜாகுவாரோ, ஏதாவது ஒரு காரோ, நிறைய பணமோ, நிறைய வில்லாவோ, என்னென்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்படியே கண்ணை மூடி விஷுவலைஸ் பண்ணுங்க. அந்த வீட்டை நீங்க வாங்கின மாதிரியும், அந்த கிரக பிரவேசத்துக்கு உங்க நண்பர்கள் வர மாதிரியும், அந்த வீட்டை சுத்தி பார்த்து உங்களை அப்ரிஷியேட் பண்ற மாதிரியும், அந்த வீடு ஓப்பனிங் அன்னைக்கோ இல்லை கார் வாங்கி முதல்ல